வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் குரு பகவானுடன் சூரிய பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் சந்திர பகவான் பதினோராம் இடத்தில் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகமான தினம்னு சொல்லலாங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை நீங்க ஸ்கிப் பண்ணாம நம்ம வீடியோவை முழுமையா பாருங்க. அப்போதான் இன்னைக்கு தினத்தில் துலாம் ராசி அன்பர்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இன்னைக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தினா நமக்கு டெய்லியும் நம்ம புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபகரமான நாள்னு சொல்லலாங்க. நீங்க இன்னைக்கு நிறைய பண வரவுகளை பெற முடியும். உங்களுடைய வியாபாரம் அல்லது தொழிலில் நல்ல ஒரு லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இதனால உங்களுக்கு கண்டிப்பா உங்களது பொருளாதாரம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களது பொருளாதாரத்தில் கிடைக்கிறது மூலமா உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்குங்க. மே மேலும் உங்களுக்கு கிடைக்கிற லாபங்கள் அதிகரிக்கிற காரணத்தினால கண்டிப்பா உங்களுடைய சேமிப்பு சேவிங்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு சற்று அசௌகரியமா இருக்கலாம். உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை, அது சரியாயிடும். ஆரம்பத்திலேயே நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதை சரி பண்றது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரதா அமையும். மேலும் இன்னைக்கு நீங்க நீங்க ஏற்கனவே சில முதலீடுகள் செஞ்சு வச்சிருப்பீங்க. ஓரளவு லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த முதலீடுலேருந்து லாபத்தை எதிர்பார்த்து கணிச்சு வச்சிருப்பீங்க. ஆனா நீங்க எதிர்பார்க்கறதை விட அதிக லாபம் இப்பொழுது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இதனால உங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷம் அதிகமாகும்.
இல்வாழ்க்கையில தாம்பத்தியத்தில் எந்த பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அது சரியாகுங்க. நீண்ட நாள் குழந்தைகளே இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் ஒரு சிறந்த நேரம் இது.
இன்னைக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லாம் சிறப்பாக கை கொடுங்க. அதனால உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்கறதுக்கான நேரம் இப்போ வந்துருச்சுங்க. சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் இப்போ மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா நல்ல பலன் பெற முடியும். வீடே விழா கோலம் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க.
இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிருங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு இப்பொழுது சிறப்பாக கைகூட வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு நீங்க உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சற்று பொறுமையுடன் கை கடை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்று செய்ய வேண்டாம். இன்று உத்தியோகத்தில் பணிபுரிபவர்கள் இன்றைக்கு நீங்க அப்கிரேட் ஆக வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. புதிய தொழில்நுட்பங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுங்க. சில குறுகிய கோர்ஸ்கள் சேர்ந்து உங்களுடைய திறமைகளை நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. உங்க ஃபீல்டில் நீங்க அப்டேட்டாக இருக்க வேண்டிய தருணம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. ஸோ குறிப்பாக கணினி சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு இன்னைக்கு லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்களை உங்களுடைய திறமைகளை வளர்க்கும் வகையில் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. குறுகிய கால ப்ரோக்ராம் அல்லது கோர்சஸ்ல நீங்கள் சேர்ந்து இன்னைக்கு படித்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் முக்கியமாக உங்கள் பேருக்கு யாராவது களங்கம் விளைவிக்கிறவங்கன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க விட்டு விலகி இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு இன்னைக்கு சேஃபாக இருக்கும். அதனால உங்கள் பேருக்கு யாராவது களங்கம் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்கள நீங்கள் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்க. இதனால நீங்கள் கோபப்படாமல் அவர்களை அவாய்ட் பண்ணுறது மூலமாக நீங்கள் அமைதியை பெற முடியும். இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் கைகூட வேணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபடுங்க. உங்களுடைய தடைகள், உங்களது காரியத்தில் இருக்க தடைகள், முயற்சியில் இருக்கிற தடைகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை, வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு தருங்க. இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கை சிறப்பாகவே அமையுங்க. ஆனால் உங்களது வாழ்க்கை துணையோட தேவையை உங்களுக்கு சற்று சலிப்பு ஏற்படுத்துகிற வகையில் இருக்கலாம்.
இன்னைக்கு உங்கள் கூட பிறந்தவங்க சில பேர் சில பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக உங்கள் இளைய உடன்பிறப்புகள் சில பிரச்சனைகள் இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் பேசுங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை இன்னைக்கு சரி பண்ணி கொடுக்குறது உங்களுக்கு மனமகிழ்ச்சி கண்டிப்பாக தரும். இன்னைக்கு நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார்கிட்டயாவது பேசணும்னு நினச்சா கண்டிப்பாக பேசிடுங்க. நீங்கள் இன்னைக்கு யாரோடனையும் இன்னைக்கு நீங்கள் தொடர்பு கொள்வது உங்களுக்கு நல்ல பலன் தருவதாக அமையும். அதனால் நீங்கள் யார்கிட்டயாவது பேசணும்னு நினச்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பேசிடுங்க. அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது பேசுங்க. கண்டிப்பாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறது மூலமாக இன்னைக்கு அதில் கவனம் செலுத்துறது மூலமாக நல்ல பலனை நீங்கள் அடைய முடியும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நல்ல ஒரு சிறப்பான பலன்கள், லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு சில அசையா சொத்துக்கள், வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்குவதற்கு நீங்கள் முயற்சிகள் செய்வீர்கள். இன்னைக்கு நீங்கள் அதில் அதிக ஆர்வமாக இருப்பீங்க.
நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக்கோங்க. இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. குறிப்பாக உங்கள் மூத்த உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகள் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இன்னைக்கு ரொம்ப நாளாக உங்களை மனசுக்கு உறுத்திட்டு இருந்த சில விஷயங்களுக்கு இப்பொழுது தெளிவான ஒரு நல்ல பதில் கிடைக்குங்க. அதனால உங்களது மனம் தெளிவாகக்கூடிய சிறந்த ஒரு தினமாக இன்றைய தினம் அமையும். இன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. பலதரப்பட்ட வழியில உங்களுக்கு லாபங்கள் கிடைக்குங்க. ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்த முதலீடுகள் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மேலும் இன்னைக்கு உங்களுக்கு புதிய நபர்கள் நிறைய பேரை நீங்க சந்திப்பீங்க. இன்னைக்கு சமுதாய பணிகளில் இருப்பவர்களுக்கு குறிப்பா இன்னைக்கு நிறைய நண்பர்கள் அறிமுகமாகிறதுனால உங்களுக்கு அவர்கள் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஒயிட் கலரை நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலில் உங்களுக்கு குறிப்பாக கால்நடை தொடர்பான தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது சற்று நிதானித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். இதனால் நீங்கள் தொழிலில் சிறந்த வெற்றிகளை பெற முடியும், நல்ல லாபங்களையும் ஈட்ட முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.